தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்பு நன்றாக இருக்கிறது என்று ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள். பின்னர் எதற்காக அமைச்சர் செந்தில் பாலாஜியை ஓமந்தூரார் மருத்துவமனையில் இருந்து காவிரி மருத்துவமனைக்கு மாற்றினார்கள் என்று மு க ஸ்டாலினுக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வளர்ச்சி வளர்ச்சிங்கிறது எப்படி போகுது பாருங்க. வெறும் வார்த்தையில் மட்டும்தான் வளர்ச்சி இருக்குது, முன்னேற்றம் இருக்குது, நாங்கள் நன்றாக செய்திருக்கிறோம். மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் கல்வி மருத்துவ கட்டமைப்பு சிறப்பாகத்தான் இருக்கிறது. அப்படி எங்க சிறப்பா இருக்கு, செருப்பா இருக்கு? எந்த அமைச்சர் மகன் அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிறான்? எந்த அமைச்சருக்கு காய்ச்சல்னு அரசு மருத்துவமனையில் படுத்து வைத்தியம் பார்க்குறாங்க? செந்தில் பாலாஜியை ஓமந்தூரார் மருத்துவமனையில் தான் சேர்த்தீங்க, அரசு மருத்துவமனையில். அப்புறம் எதுக்கு அவசர அவசரமாக தூக்கி கொண்டு காவேரியில் சேர்த்தீங்க? அரசு மருத்துவமனையில் இருந்தால் இப்போ சிறையில் இருக்கார். அரசு மருத்துவமனையில் இருந்தால் என்ன ஆயிருப்பார் உங்களுக்கு தெரியுது. அம்மையார் ஜெயலலிதா ஏன் அப்போலோவில் படுக்கணும்? ஏன் படுக்கணும்? அப்போலோவில் படுத்தனால எழுபத்தஞ்சு நாள் உயிரோடு இருந்தார். அரசு மருத்துவமனை படுத்தா ஏழு நாளில் போய் சேர்ந்திருப்பார். ஏன் தரம் இல்லை? அரசை நடத்துகிறவர்களுக்கே அரசு மருத்துவமனையில் நம்பிக்கை இல்லை. அப்ப எதுக்கு அந்த மருத்துவமனை பூட்டிட்டு போக வேண்டியதானே? ஆண்டுதோறும் மருத்துவத்துக்கும் கல்விக்கு நீங்க ஒதுக்குற நிதிநிலை அறிக்கையில நீங்க ஒதுக்குற நிதி எவ்வளவு? பட்ஜெட்ல நீங்க ஒதுக்குற நிதி எவ்வளவு? எவ்வளவு? அந்த வார்த்தையை நீங்க கவனிக்கணும். சாலை போட பராமரிக்க ஆயிரம் கோடி ஒதுக்கீடு, மருத்துவ தரம் உயர்த்த ஐயாயிரம் கோடி ஒதுக்கீடு. ஐயாயிரம் கோடி ஒதுக்கீடு நீங்களே, அது ஒன்றும் வேலை நடந்த மாதிரி தெரியலையே. வார்த்தை இன்னொரு தடவை சொல்லுங்க. ஒதுக்கீடு, அதான் ஒதுக்கிட்டோம், அது ஒதுக்குனதை பதுக்கிட்டோம். தேர்தல் வரும்போது ஆளுக்கு ஐநூறு ரூபாயா பிதுக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் இவங்க ஆட்சி முறை, இவங்க நடைமுறை. என்ன நடந்திருக்கு இந்த நாட்டில் சொல்லுங்க, ஒரு மாற்றம் சொல்லுங்க. தலைகீழ் மாற்றம்னு நாங்க சொல்றது காரணம் என்ன? தனியார் முதலாளி தான் கல்வியை தரமாக கொடுப்பான், தனியார் முதலாளியால தான் அரசு மருத்துவத்தை தரமாக கொடுக்க முடியும், அரசால் முடியாது. தனியார் தான் போக்குவரத்தை சிறப்பாக நடத்துவார், தனியார் பஸ் நல்லா இருக்கும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.